நாகை அருகே 93 வயது முதியவருக்கு சொந்தமான நிலத்தை முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் ஆக்கிரமித்துள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த கத்தரிப்புலம் கோவில் குத்தகை தெருவை சேர்ந்தவர் சிவபாலன். 93 வயதான இவர் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் மீது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தலைஞாயிறு 4ஆம் சேத்தியில் தனக்கு சொந்தமாக 2 ஏக்கர் நிலம் உள்ளதாகவும் இதனை முன்னாள் அமைச்சரும் AIADMK மாவட்ட செயலாளருமான ஓ.எஸ். மணியன் ஆக்கிரமிப்பு செய்து இறால் பண்ணையும் விவசாயமும் செய்து வருவதாகவும் கூறியுள்ளார். அந்த இடத்தை மீட்டு தரக்கோரி வருவாய் மற்றும் காவல்துறையிடம் பலமுறை புகார் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இது குறித்து உரிய நடவடிக்கை எடுத்து முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியனிடம் உள்ள தனது நிலத்தை மீட்டு தர வேண்டும் என்று அந்த மனுவில் சிவபாலன் கோரிக்கை வைத்துள்ளார்.
மூணாம் சீட்டு வாட்டாக்குடி மூணாம் சீட்டுலேயும் நாலாம் சீட்டுலேயும் எனக்கு நிலம் இருக்குது. இதை அவர் ஓய்வு பண்ணி பல தடவை போய் கேட்டேன். ஓய்வு பண்ணி ரால் பண்ணி கட்டிக்கிட்டு இது பண்ணி பல தடவை அங்கே கேளுங்க இங்கே கேளுங்க போய் சொன்னார். நான் போய் எல்லாரையும் பார்த்தேன். எனக்கு போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லை. கிட்டப்பட்டு போய் தான் நான் வந்து வாட்டாக்குடிக்கு வந்து மூணாம் தேதி நாலாம் தேதி பார்க்குறேன். எனக்கு சரியான முடியாமல் இல்லை, முடியலை. இப்போ எனக்கு 93 வயசு ஆகுது. எனக்கு இப்போ வந்து எந்தமான உதவியும் பண்ணாலும் எந்தமான இதுவும் இல்லை. எந்த அரசு உதவியும் இல்லை.
உங்க நிலத்தை யார் எடுத்துக்கிட்டா?
ஓஎஸ் மணி.
ஓஎஸ் மணியன் முன்னாள் அமைச்சர் ஓஎஸ் மணியன் வந்து எங்களுக்கு சொந்தமான பட்டா நிலத்தை ஆக்குபை பண்ணி கால் பண்ணி போட்டிருக்காரு. அதாவது இது சம்பந்தமாக நான் பல திருப்பு கேட்ட போதும் அவருக்கு எந்த முறையான பதிலும் கிடையாது. 2020ஆம் ஆண்டு அவர் அமைச்சராக இருக்கக்குள்ளேயே வேதாரண்யம் தாலுகா ஆஃபீஸில் எங்கள் நிலத்தை அளக்க சொல்லி நாங்கள் மனு கொடுத்தோம். முறையாக சர்வேயருக்கு பணம் கட்டி அதை அளக்கிறத ஆக்கு போன போது அதை தடுத்து நிறுத்தி மிரட்டிட்டாங்க. இது சம்பந்தமாக கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். இதை சிஎம் செல்லையும் கொடுத்தோம். நடவடிக்கை எதுவும் இல்லை. நான் வந்து ஹைதராபாத்தில் வேலை பார்க்குறேன். இங்கே இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை. எங்கள் வயசான அப்பா மட்டும்தான் இருக்காரு இங்கே. அவருக்கு 95 வயசாச்சு. அவருடைய இயலாமையை பயன்படுத்திக்கிட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் உள்ளூரில் இல்லாததுனாலையும் வெளியூர் இருக்கிறதுனாலையும் சட்ட அவருடைய அதிகாரத்தையும் ஆணவத்தையும் பயன்படுத்தி அச்சுறுத்திக்கிட்டு இருக்காங்க.